ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJP சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கம கமக்க ஒரு அருமையான டேஸ்ட்டில் மீன் குழம்பு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மீன் குழம்பை நான் கேரளா ஸ்டைலில் தாங்க செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதை மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது தான் இதோட டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் வந்து மண் சட்டியில் தாங்க இன்றைக்கி இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். மீன் வந்து ஒரு 1/2 கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை அந்த ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சும்மா லைட்டாக நிறம் மாறினாலே போதும். இப்போ நம்ம வந்து அதை வேற ஒரு பிளேட்டை எடுத்து வச்சிடலாம். இது ஆறணுன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம் மிக்சியில். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் தக்காளி பழம் வந்து ஒரு 2 பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் நம்ம ஆயில போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்குவோம். கூட வந்து நான் தேங்காய் வந்து ஒரு 4-5 கீத்து எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். அதனால இதை ஒரு பிளேட்டில் இப்போ நம்ம மாற்றி வச்சிடலாம். நல்லா ஆறணும்னா மிக்சியில் அரைக்கலாம். இப்போ நம்ம வதக்கின எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, இந்த தேங்காய் மூணையுமே வந்து மிக்சியில் போட்டு இதை நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நான் அடுப்பில் வந்து மண்சட்டி எடுத்துருக்கேங்க. இப்போ மண்சட்டி சூடாயிடுச்சு. நான் வந்து மறுபடியும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் வந்து பொரிஞ்சிருச்சு. ஒரு 20 பல்லு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கிறலாங்க. அதையும் சேர்த்துட்டு கூடவே வந்து நான் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டு வெங்காயத்தோட வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக இதை நல்லா வதக்கி விடுங்க. கூடவே நான் வந்து பச்சை மிளகா ஒரு 3 எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்குவோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் வந்து சேர்க்குறது காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்புத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் இதுவும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. நம்ம மசாலா பொருட்கள் எதுவும் கருகிற வேண்டாங்க. லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நமக்கு தேவைக்கு ஏற்ப தண்ணி ஊற்றலாங்க.
இப்போ நான் இந்த மீன் குழம்புக்கு நார்மல் புளி யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. நான் கேரளா புளி, கொடம்புளி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்காக ஒரு 4 புளி எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அதையும் இதோட சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த கேரளா ஸ்டைலோட டேஸ்ட் வருங்கிறதுக்காக நான் அந்த புளியை யூஸ் பண்ணுறேன். அப்படியே நமக்கு தேவைக்கேற்ப உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/2 கிலோ மீன் அளவு எடுத்திருக்கேன். நான் வந்து சென்னகர மீன் தாங்க இந்த இது குழம்புக்கு இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இப்போ அந்த மீனையும் நம்ம குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் போதுமானு செக் பண்ணிக்கிறேங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அந்த மீன் குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. வாசனையே சும்மா கம கமன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி மறந்துடாமல் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்மளோட கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இது செம்ம சூப்பராக இருக்குங்க. ஏன் இன்னும் கொஞ்சம் சாதம் கூட நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நான் சொல்கிறத விட நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இந்த மீன் குழம்பை செஞ்சு சாப்பிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட நானும் கிளம்புறேன். வேற ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.